I'm trading my sorrow. I'm trading my shame. I'm laying them down for the joy of the Lord. I'm trading my sickness. I'm trading my pain. I'm laying them down for the joy of the Lord. Say yes, Lord, yes, Lord, yes, yes, Lord. Yes, Lord, yes, Lord, yes, yes, Lord. Yes, Lord, yes, Lord, yes, yes, Lord, amen. Yes, Lord, yes, Lord, yes, yes, Lord. Yes, Lord, yes, Lord, yes, yes, Lord. Yes, Lord, yes, Lord, yes, yes, Lord, amen.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பாருங்கள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் பிறப்பதற்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரு தீர்க்க தரிசனம் சொல்லப்பட்டது. என்ன தெரியுமா? இயேசு இரட்சகர் அந்த பூமியில் வந்து துயரப்பட்டவர்களுக்கு ஆறுதலை கொடுப்பாராம். அவர்களுடைய சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுப்பாராம். அவர்கள் வேதனைக்கு பதிலாக நிம்மதியை கொடுப்பாராம். அதற்குத்தான் தேவாதி தேவன் மனிதனாய் பூமிக்கு இறங்கி வந்து மனிதனுக்காக சிலுவையில் ரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுப்பார் என்று ஒரு துல்லியமான தீர்க்க தரிசனம் உரைக்கப்பட்டது. ஏசாயா 61ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் இப்படியாய் சொல்கிறது, சீயோனில துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும் அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும் துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும் ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையும் கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எனப்படுவார்கள்.
Isaiah 61:3. To console those who mourn in Zion, to give them beauty for ashes, the oil of joy for mourning, the garment of praise for the spirit of heaviness, that they may be called trees of righteousness, the planting of the Lord, that he may be glorified.
பாருங்கள், தேவன் ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரை போல ஒரு அருமையான வார்த்தையை சொல்கிறார். அவர் பூமிக்கு வந்தபோது துயரத்தில் இருந்த மனிதருடைய துயரத்தை வாங்கி கொண்டு அதற்கு பதிலாக ஆறுதலை கொடுத்தாராம். அவர்களுடைய சாம்பலான வாழ்க்கை, மிகவும் சோர்வுற்ற அழகற்ற வாழ்க்கையை அழகுபடுத்த அவர் அந்த காரியத்தை மாற்றுகிறாராம்.
ஆம், தேவன் சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுக்கிறாராம். துயரத்துக்கு பதிலாக ஆனந்த தைலத்தை கொடுக்கிறாராம். ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கிறாராம். பாருங்கள், மிகவும் பலவீனமானதை அவர் எடுத்துக்கொண்டு, கவலைக்குரியதை எடுத்துக்கொண்டு சந்தோஷத்துக்குரிய ஆசீர்வாதத்துக்குரியதை நமக்கு கொடுக்கிறாராம். அதற்குத்தான் அவர் சிலுவைக்கு போனார். நமக்கு வரவேண்டிய கசப்புகள், பாடுகள், வேதனைகளை அவர் வாங்கி கொண்டு நமக்கு இளைப்பாறுதலையும் சந்தோஷத்தையும் பாவ மன்னிப்பையும் கொடுக்கிறார். அதுதான் இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட ஒரு துல்லியமான தீர்க்க தரிசனம். பாருங்கள், அவர் பூமியில் உலாவின போது அப்படியே அது நிறைவேறினது. அவரண்டே வந்த துயரப்பட்ட ஒவ்வொருவரும் ஆறுதல் அடைந்தார்கள். சாம்பலை போல வெட்கம் நிறைந்த வாழ்க்கையில் இருந்தவர்கள் சந்தோஷத்தை அனுபவித்தார்கள். பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. ஒடுங்கி போனவர்கள் ஆனந்த தைலத்தை பெற்றுக்கொண்டார்களாம். பாருங்கள், மத்தேயு எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்கிறார். பாரத்தை வாங்கி கொண்டு இளைப்பாறுதலை தருகிறாராம். இன்றைக்கும் கூட ஆண்டவரே, எனக்கு நீர் செய்கிற இந்த விலையேற பெற்ற அன்புக்காக ஸ்தோத்திரம், எனக்கு கொடுக்கிற விலையேற பெற்ற இந்த ஆசீர்வாதத்துக்காய் ஸ்தோத்திரம் என்று சொல்லி கண்ணீரோடு அவரிடத்துல ஜெபம் பண்ணுவோமா? பரலோக பிதாவே, இன்றைக்கும் நீர் உயிரோடு இருக்கிறீர். இயேசு கிறிஸ்து என்ற பெயரில் இந்த பூமியில் உலாவினீர், எங்களுக்காய் ரத்தத்தை சிந்தினீர், மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தீர். ஆண்டவரே, எங்களுக்கு நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி எங்க துயரத்துக்கு பதிலாக ஆறுதலையும் ஆனந்த தைலத்தையும் சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தை கொடுக்கிறீர் என்று சொன்னீரே. இன்றைக்கு யார் யாரெல்லாம் என்னென்ன கசப்பான வேதனையோடு, ஏமாற்றத்தோடு, வெட்கத்தோடு கடந்து போய் கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு அவைகளையெல்லாம் அவர்களிடத்திலிருந்து எடுத்துவிட்டு ஒரு சமாதானத்தையும் ஆறுதலையும் ஆசீர்வாதத்தையும் தாரும். ஒவ்வொருடைய வாழ்க்கையும் ஆசீர்வாதமாய் மாறட்டும். இன்றைக்கே எங்களிடத்தில் எங்களை உபத்திரவப்படுத்தி கொண்டிருக்கிற எல்லா பாரங்களையும் இடத்தில் கொடுத்து விடுகிறோம். உம்மிடத்திலிருந்து இளைப்பாறுதலை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். எங்கள் வாழ்க்கையும் அநேகருக்கு உம்முடைய அன்பை வெளிப்படுத்துகிற வாழ்க்கையாய், உம்முடைய வார்த்தையை வெளிப்படுத்துகிற வாழ்க்கையாய், அவர்கள் வாழ்க்கையில இளைப்பாறுதல், உம்முடைய இளைப்பாறுதலை கொண்டு போகிற வாழ்க்கையாய் மாற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன்.